tiruvallur அருகே 50 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் மக்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் அடுத்து பூண்டி ஒன்றியம் நெய்வேலி ஊராட்சிக்கு உட்பட்ட சத்யா நகர் பகுதியில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக அப்பகுதியில் 100 குடும்பங்கள் ஆதி திராவிடர் மக்கள் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் வசிக்கும் சிலருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்ட நிலையில் விடுபட்ட 27 குடும்பங்களுக்கு பல ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியரிடமும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடமும் அப்பகுதி மக்கள் பலமுறை மனுக்கள் அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும், அதனால் அரசு வழங்கப்படும் இலவச வீடுகள் எங்களுக்கு வழங்கப்படவில்லை என்றும், குடியிருப்பு வீடுகளுக்கு மின் இணைப்புகள் பெற முடியவில்லை என்று மனவேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அரசியல் குழு செயலாளர் நீலவானத்து நிலவன் மற்றும் திருவள்ளூர் மைய மாவட்ட செயலாளர் அருண் கௌதம் ஆகியோரின் தலைமையில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரிடம் விடுபட்டுள்ள 27 குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவை விரைவில் வழங்க வேண்டும் என கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது.
நீலவானத்து நிலவன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில அரசியல் குழு செயலாளர், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய அரசு ஆதி திராவிடர் நலக்குழு உறுப்பினர். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் நெய்வேலி ஊராட்சியைச் சேர்ந்த அன்னை சத்யா நகர் என்ற பகுதியில் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக 100 வீடுகள் கட்டி கொண்டு வசித்து வருகிறார்கள். அத்தனை மக்களும் ஆதி திராவிட இனத்தை சேர்ந்தவர்கள். மிகவும் ஏழ்மையான கூலி வேலை செய்து பிழைத்து வருகிறார்கள். இவர்களுக்கு அவர்கள் வாழ்கின்ற பகுதி வீடுகளுக்கு இலவச பட்டா வழங்க வேண்டும் என்று 1922ஆம் வருடம் மாவட்ட ஆட்சியரிடம் நான் மனு கொடுத்தேன். அந்த மனுவின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் ஒரு கடிதம் கொடுத்து அதை ஆய்வு செய்யுமாறு செய்தார், கடிதம் கொடுத்திருந்தார். அந்த கடிதத்தின் அடிப்படையில் கடந்த மாதம் பூண்டி ஊராட்சியில் இருக்கின்ற ஒன்றியத்தில் இருக்கின்ற வருவாய் அலுவலர் அவர்கள் ஊருக்குள் வந்து ஆய்வு செய்திருக்கிறார்கள். அந்த 16 பேருக்கு வீட்டு மனை கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மீதம் இருக்கின்ற 27 பேர் வீடுகளுக்கு இன்னும் ஆய்வு செய்யவில்லை. அதனால் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்து அந்த 27 வீடுகளுக்கும் ஆய்வு செய்து அவர்களை இலவச பட்டா வழங்கும்படி கேட்டுக்கிருக்கேன். இலவச பட்டா வழங்காத காரணத்தால் அந்த மக்கள் குரூப் ஹவுஸ் அல்லது மின்சார இணைப்பு எதுவுமே பெற முடியாமல் வாழ்ந்து வருகிறார்கள். எனவே அவர்களுக்கு இலவச பட்டா வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் கொடுக்கும்போது அதை வட்டாட்சியரிடம் கொடுத்து அந்த மனுவை வட்டாட்சியரிடம் கொடுத்து உடனடியாக ஆய்வு செய்யும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.